அத்தியாவசிய மொபைல் ஃபோன் சிக்கல்கள். பின்னூட்டம். ஹஸ்ரத் மௌலானா முஃப்தி முஹம்மது நசீர் ஹுசைன் மிஸ்பாஹிடம் ஜில்லா, பேராசிரியர், ஜாமியா அஷ்ரஃபியா, முபாரக்பூர். ஒவ்வொரு சகாப்தத்திலும் விஞ்ஞானிகளின் ஒன்றுக்கு மேற்பட்ட அற்புதமான கண்டுபிடிப்புகள் மனித தேவைக்கேற்ப உருவாகி அந்தந்த காலத்து மக்களிடமிருந்து பாராட்டுகளை பெற்று வருகின்றன. இதுவரை பல சாதனங்கள், இயந்திரங்கள் மற்றும் தரை மற்றும் விமான வாகனங்கள் வாழ்க்கையின் பல்வேறு துறைகளில் முன்னுக்கு வந்துள்ளன. ஆனால் இதுவரை கண்டுபிடிக்கப்பட்ட அனைத்து கண்டுபிடிப்புகளிலும் மிகவும் அற்புதமான மற்றும் புரட்சிகரமான கண்டுபிடிப்பு இது உலகம் முழுவதும் புயலை கிளப்பியுள்ளது. இது மனிதனின் கைகளில் செய்யப்பட்டுள்ளது. மொபைல் போன் உலகளவில் மிகவும் பிரபலமானது மற்றும் வாழ்க்கையின் அனைத்து துறைகளிலும் ஈடுபட்டுள்ளது. மொபைல் போன்களின் தேவை மற்றும் முக்கியத்துவத்தை நாம் அனைவரும் நன்கு அறிவோம். இன்று மொபைல் நமது அன்றாட தேவைகளின் ஒரு பகுதியாக மாறிவிட்டது. இன்று அதன் பயனர்களில் ஒரு பகுதியினர் தங்கள் அன்றாட விவகாரங்களில் மொபைல் போனின் ஈடுபாடு அதிகமாக உள்ளது என்பதிலிருந்தே மதிப்பிடலாம். இப்போது அது இல்லாமல் வாழ்வதை அவர்களால் நினைத்து கூட பார்க்க முடியாது. நடக்கும் போதும், எழும்பும் போதும், உட்காரும் போதும், தூங்கும் போதும், எழும்போதும் எப்போதும் கைபேசியில் ஒட்டி கொண்டிருப்பார்கள். கையடக்க தொலைபேசியின் கண்டுபிடிப்பு மனிதனுக்கு பல நன்மைகளை தந்தாலும் அது பல தீமைகளையும் சிரமங்களையும் சந்தித்திருக்கிறது என்பதில் சந்தேகமில்லை. இந்த வகையில் சில சூழ்நிலைகளில் மொபைல் போன் ஒரு வரம் என்றால் அது பல வழிகளில் சாபமாகவும் இருக்கிறது. ஆனால் உண்மை என்னவென்றால் மொபைல் போனில் எந்த தவறும் இல்லை. அது கெட்டதும் இல்லை, நல்லதும் இல்லை. அதன் நல்ல வளர்ச்சியின் அடிப்படை மற்றும் அதன் நன்மைகள் மற்றும் தீமைகள் அதன் சரியான மற்றும் தவறான பயன்பாட்டை பொறுத்தது. அது நல்லதையும் கெட்டதையும் செய்யலாம். சட்டப்பூர்வ நோக்கங்களுக்காக அதை சரியாக பயன்படுத்தினால் நன்மை மற்றும் சட்டவிரோத நோக்கங்களுக்காக பயன்படுத்தினால் தீங்கு. மற்றும் இந்த இழப்பு மொபைல் போன்களின் இன்றியமையாத பிரச்சனைகள் இம்மையில் மட்டுமல்ல மறுமையிலும் உள்ளது. இன்று மில்லியன் கணக்கான மக்கள் மொபைல் போன்களை பயன்படுத்துகின்றனர். சிலர் தேவையின்றி பலர் அதை ஒரு ஃபேஷன், பொழுதுபோக்கு மற்றும் பழக்கமாக ஏற்றுக்கொண்டாலும் இந்த நவீன கருவியை சட்டப்பூர்வ அல்லது சட்டவிரோதம் பற்றி கவலைப்படாமல் சுதந்திரமாக பயன்படுத்தும் பயனர்கள் எத்தனை பேர் இருக்கிறார்கள்? எனவே மக்களுக்கு வழிகாட்டுதல், அலைபேசி தொடர்பான விடயங்களை வெளியிடுவது காலத்தின் தேவையாகும். இவற்றை அறிவது மக்களின் மார்க்க தேவையாகும். மேலும் இந்த தேவையை நிறைவேற்றுவது அறிஞர்களின் சமய மற்றும் சமய பொறுப்பாகும். மதிப்பாய்வில் உள்ள புத்தகம் மொபைல் போன்களின் அத்தியாவசிய பிரச்சனைகள் இந்த பொறுப்பு உணர்வின் விளைவாகும். இது நமது அன்பிற்குரிய ஹஸ்ரத் மௌலானா முகமது துஃபைல் அஹ்மத் மிஸ்பாஹி மஹ் நாம் அஷ்ரஃபியா முபாரக்பூர் துணை ஆசிரியர் அவர்களால் தயாரிக்கப்பட்டது. இந்த புத்தகத்தின் ஒரு பிரதியை மௌலானா முசாஃப் அவர்களால் அச்சிடப்படுவதற்கு முன்பு எனக்கு வழங்கப்பட்டது. நான் அதை கவனமாக ஆய்வு செய்தேன். இது மிகவும் தகவல் அறிந்ததாகவும் மிகவும் பயனுள்ளதாகவும் அதன் நோக்கத்தில் வெற்றிகரமாகவும் இருந்தது.
மௌலானா மோசாஃப் இந்த புத்தகத்தை பொது அறிவு மற்றும் மென்மையான உருது மொழியில் எழுதியுள்ளார். வறண்ட முறையில் தயங்கும் போது எங்கோ அதிகம் ஒரு வேடிக்கையான பாணி ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனால் வாசகர் படித்து மகிழலாம். இந்நூலில் கையடக்க தொலைபேசிகளின் நன்மை தீமைகளை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளதோடு அவற்றை பயன்படுத்துவதற்கான மார்க்க மற்றும் ஷரியா நெறிமுறைகள் குறித்தும் மிக விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. மொபைல் அழைப்பு, மொபைல் மெசேஜ், ஆடியோ, வீடியோ, புகைப்படம் எடுத்தல், மின்னஞ்சல், இ காமர்ஸ், ஆன்லைன் வாங்குதல் மற்றும் விற்பனை செய்தல் மற்றும் மொபைல் போன் மூலம் திருமணம் மற்றும் விவாகரத்து தொடர்பான சிக்கல்களை வரம்புகளுக்குள் பயன்படுத்தலாம். குரான் வசனங்கள், ஹதீசுகள் மற்றும் நீதித்துறை பற்றிய குறிப்புகளுடன் இந்த புத்தகம் அழகுபடுத்தப்பட்டு நம்பகமானதாக மாற்றப்பட்டுள்ளது. மொபைல் போன்களின் சரியான பயன்பாடு மற்றும் அதன் முறையற்ற பயன்பாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. சட்டவிரோதமாக பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு கடுமையாக அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அத்தியாவசிய மொபைல் போன் சிக்கல்கள் இந்நூல் பரவலாக ஏற்றுக்கொள்ளப்படவும், நூலாசிரியர் சமய மற்றும் உலக ஆசீர்வாதங்களை வழங்கவும், அவருடைய பலம் அவரது பேனாவை மேலும் அதிகரிக்கவும், அவரது வாசகர்களுக்கு வாழ்வு, வாழ்வாதாரம், அறிவு ஆகியவற்றை பெற எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் மற்றும் செயல்பாட்டில் நல்ல ஆசீர்வாதங்களை கொடுங்கள். சையத் அல் முர்சலீன் அவர்களுக்கு ஆமீன். சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. முகமது நசீர் ஹுசைன் மிஸ்பாஹி.